சிலிண்டர் நானூற்றி இருபது ரூபா முந்நூற்றி எண்பதுன்னு வாங்கினோம். அப்போ அடுப்பு எரிஞ்சதா வயிறு எரிஞ்சதா?
வயிறு தாங்க அப்போ அமைதியாக இருந்ததுங்க, எந்த பிரச்சனையும்.
அடுப்பு எரிஞ்சது.
அடுப்பு எரிஞ்சுது,
ஆ இப்போ வந்து அதே சிலிண்டரை ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்குறீங்க. இப்போ அடுப்பு எரியுதா சிலிண்டர் எரியுதா?
வயிறு தான் எரியுது.
வயிறு தான் எரியுது. இப்போ அந்த சிலிண்டர் குறைக்கணும்னா என்ன பண்ணணும்?
அன்னைக்கு போடும்போது அவங்க வந்து பாதி பாதி மானியம்னு கொடுத்தாங்க.
ம். ஆ.
அடுத்தது இவங்க வரும்போது அதே மாதிரி சொல்லி ஒரு மாதம் ரெண்டு மாதம் கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எந்த நிகழ்வுமே நடக்கலை. இப்போ வர வர ஏழு ரூபா, ஆறு ரூபா, நாலு ரூபா, பன்னெண்டு ரூபா இதான் வருது.
ம். ம்.
ஆனால் விலை வண்டி நாலு மடங்கு ஏறி போச்சு.
ஆனால் இப்போ மானியம் சூனியம் ஆயிடுச்சு. அது எப்படி அந்த இதுன்னு தெரிஞ்சதுன்னா, அந்த மானியம் நான் பன்னெண்டு சிலிண்டர் யூஸ் பண்ணுறேன். நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்தோம்னா எங்களுக்கு வருஷத்துக்கு மூணு சிலிண்டர் தான் வரும். மீதி எத்தனை இருக்குது அதில்?
ஒம்பது சிலிண்டர்.
ஒம்பது சிலிண்டரு. இந்த ஏஜென்சிக்காரங்க அந்த ஒம்பது சிலிண்டர் மானியத்தை எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி modi என்ன பண்ணார்? நீங்கள் வாங்காத சிலிண்டருக்கு உண்டான மானியம் அரசாங்கத்துக்கு வரட்டும், நீங்கள் வாங்குறதுக்கு உண்டான மானியம் உங்கள் அக்கௌண்ட்டில் வரட்டும்னு தான் போட்டார். இப்போ அது வரவே இல்லை. அதனால் இந்த தடவை ஆ ஆ
இந்த மூணு சிலிண்டருக்கு வர்றதே எங்களுக்கு ஏழு ரூபா ஒம்பது ரூபா தான் வருது. மீதி அவங்களுக்கு போகிறது வண்டி கரெக்டாக போகுது.
ம் ம்
அந்த பார்சாலிட்டி பிரகாரம் அவங்களுக்கு என்ன அமௌண்ட் வருமோ அறுநூறு எழுநூறுன்னு அவங்களுக்கே போய் சேர்ந்துடுது.
ம் ம் ம்
இதே நிலைமை நீடிச்சதுன்னா வருங்காலத்தில் modi யே ஒரு வேளை மூணாவது பிரதமராக வந்தால் ஒரு கிலோ அரிசி இரநூறு ரூபாய்க்கு விற்கும்.
ஆ ம் ம்
ரேஷனில் போடுற அரிசி உங்களுக்கு சுத்தமாக கட் ஆகிடும்.
ஆ
அதனால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமுமே கிடையாது.
ம்
நான் வந்து இவருக்கு ஓட்டு போடுங்க அவருக்கு ஓட்டு போடுங்கன்னுலாம் சொல்லலை.
ம்
ஒரு பொதுவாக ஒரு டீ கடையில் உட்காந்து ஒரு என்ன கூட இருக்கிற நண்பர், சக நண்பர் ஒருத்தர் யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தார்.
ம் ம்
அவர் கேட்ட கேள்வி அவர் பதில் சொல்லாதனால நான் நடுவில் பூந்து இந்த பதிலை சொன்னேன்.
ம் ம் ஆ பாருங்க, ஐயாவோட ஆதங்கத்தை கொ கொட்டி இருக்கிறாரு.
வேற
நம்மளாம் இந்த gas அடுப்பு வர்றதுக்கு முன்னாடி விறகுல தான் எரிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆனால் அது உண்மைங்க.
மறுபடியும் நம்ம விறகுல போய் நிற்காம இருக்கிறதுக்காக எல்லாரும் மீண்டும் கேஸை உபயோகிக்கிற மாதிரி ஒரு அரசு நமக்கு அமையணும்னு வேண்டிக்கிறோம். வாழ்க பாரதிய ஜனதா கட்சி, வாழ்க மக்கள். நன்றி, வணக்கம்.